குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
திமுக வெற்றி பெற்றதற்கு நாங்க தான் காரணம், இல்லாட்டா வட மாவட்டங்கள்ல அவங்க வெற்றி பெற்றிருக்கவே முடியாது அப்படின்னு ஒருத்தர் சொல்லும் போது திமுக வந்து அதை பார்த்து கொண்டு பதில் சொல்லாம பேசாம இருக்க முடியாது. முடிந்து முதலமைச்சரை Thirumavalavan சந்தித்த பிறகு சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கும் போது மீண்டும் தேவையில்லாத சர்ச்சைகளை விடுதலை சிறுத்தைகள் கிளப்புகிறது என்ற உணர்வு தான் இன்றைக்கு.
நாற்பது ஆண்டு கால அனுபவம் எங்களுடைய தலைவருக்கு இருக்கு, நாங்க வரக்கூடாதா அப்படிங்கிறது ரெண்டு இடத்துல அதை வந்து கோடிட்டு காட்டுறாரு. சோ இதுக்கு பதிலளிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருந்தது திமுக அப்படின்னு எடுத்துக்கலாமா?
Milky Mist.
இதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
நீங்க பேசுவது கொள்கைகளுக்காக, கோட்பாட்டுக்காக, மதுவிலக்குக்காக, போதை ஒழிப்புக்காக, அதிகாரத்தில் பங்கு என்ற கோட்பாட்டுக்காக என்பதை தாண்டி தனிப்பட்ட பகை உணர்வு ஏதோ அதுல வெளிப்படும் விதமாக தெரியுது. அழைத்து சென்று விடக் கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இவங்க எந்த நோக்கத்திற்காக ரெண்டாயிரத்தி பதினெட்டுல திமுக கூட்டணியில் இணை இணைந்தார்களோ அந்த நோக்கம் இன்னும் முழுமையாக நிறைவடையவில்லை. அதுக்குள்ள இவர் இங்கிருந்து வெளியில போறதுக்கு முயற்சி செய்தார் என்றால் அது வந்து ஒரு ஃபெயில்டு மிஷன்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ் தொடர்ச்சியா பார்த்தோம் அப்படின்னா சமீப காலமாகவே திமுக VCK அந்த உரசல் இருந்து கொண்டே இருந்தது. இப்போ VCK உடைய துணை பொதுச் செயலாளர் Aadhav arjuna அவர்களுடைய பேச்சு ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியது. அதற்கு பதிலடியாக ஆ ராசா அவர்கள் திமுகவில் இருந்து எதிர்வினையாற்றினார். இன்று பார்த்தோம் அப்படின்னா VCK உடைய பொதுச் செயலாளர் ஆஹ் ரவிக்குமார் அவர்கள் எம்பி அவர்கள் வந்து ஒரு பதிவை போட்டிருக்கிறாங்க. ஆக இதற்கு முற்றுப்புள்ளி எப்போது வைக்கப்படும், இது தொடருமா போன்ற பல கேள்விகள் இருக்கு. ஏன் இந்த சலசலப்பு அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியும் அதற்குள் தொக்கி நிற்கிறது. இதை பற்றி பத்திரிகையாளர் திரு ஜென்ராம் அவர்களிடம் பேசலாம். வணக்கம்
வணக்கம்.
ஆஹ் சார். Aadhav arjuna அவர்களுடைய பேச்சு வந்து ஒரு பரபரப்பை கிளப்பி இருந்தது. அதற்கு ஆ ராசா அவர்களும் திமுக தரப்புல எதிர்வினையாட்டியிருந்தாங்க. ஆனா அவர் ஆ ராசா அவர்கள் சொல்லும் போது ஆஹ் Thirumavalavan அவர்கள் Aadhav arjuna கருத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார், நிச்சயம் நடவடிக்கை எடுப்பார் என்று நம்புகிறேன் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்தார். இது வந்து ஒரு மறைமுகமான ஒரு நிபந்தனை வைக்கப்படுகிறதா விசிகாவுக்கு?
அவருடைய எதிர்பார்ப்பு, அவருடைய நம்பிக்கையை ஆராசா வெளிப்படுத்தி இருக்கிறார். அது போக எப்போதுமே இது வந்து ஒரு சர்ச்சையை ஒரு தரப்பு மட்டும் தொடர்ந்து உருவாக்கி கொண்டே இருக்கிறது சரியாகவும் இருக்க முடியாது. மற்றவர்களுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு அப்படிங்கிற நிலையில தான் அவங்க ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு நான் புரிந்து கொள்கிறேன்.
திமுக வெற்றி பெற்றதற்கு நாங்க தான் காரணம், இல்லாட்டா வட மாவட்டங்கள்ல அவங்க வெற்றி பெற்றிருக்கவே முடியாது அப்படின்னு ஒருத்தர் சொல்லும் போது திமுக வந்து அதை பார்த்து கொண்டு பதில் சொல்லாம பேசாம இருக்க முடியாது. அதே சமயத்துல உறவை கெடுத்து கொள்ளும் விதமாக நம்மோடு இவ்வளவு காலம் நெருக்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய Thirumavalavan ஐ கைவிடும் விதமாக எதுவும் பேசிவிடக் கூடாதுங்கிற எச்சரிக்கை உணர்வும் அதுல இருக்குது. ரொம்பவும் நாகரீகமாக, ரொம்பவும் கண்ணியமாக, அனைவருடைய கண்ணியத்தையும் மதிக்கும் வகையில ஆராசா வந்து எதிர்வினை ஆற்றியிருக்கிறார். அதனாலதான் திமுக துணை பொதுச் செயலாளராக நான் இருக்கிறேன், கட்சி தலைவர் கருத்துக்கு மாறான கருத்தை நான் பேச முடியாது அப்படிங்கிறது நான் எனக்கு தெரியும். எந்த கட்சியிலேயுமே கட்சி தலைவருடைய அல்லது கட்சியினுடைய அரசியல் நிலைப்பாட்டுக்கு எதிராக துணை பொதுச் செயலாளர்கள் அவர்கள் விருப்பம் போல் பேசிவிட முடியாது என்ற தகவலை தெளிவாக சொல்லியிருக்கிறார் ஆராசா. அப்படி அவர் பேசிய அப்படி ஒரு துணை பொதுச் செயலாளர் பேசினார் என்றால் அதற்காக நடவடிக்கை எடுக்க வேண்டியது கட்சியினுடைய பொறுப்பு என்பதையும் அவர் விளக்கி சொல்லியிருக்கிறார். ஏன்னா இந்த விஷயத்தை இப்படி ஹேண்டில் பண்ணலைன்னா இது இன்னும் அடுத்த ஒரு வருடத்திற்கு இதே போல பத்திரிகைகளுக்கு இரை போட்டுக்கொண்டு யாராவது ஏதாவது பேசிக்கொண்டே இருப்பார்கள் அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது. முதல்ல வந்த முதல் வாரத்துல வந்த சர்ச்சை அது வந்து VCK காரணம் இல்லாமல் ஊடகங்கள் கூட பெரிதாக்கி இருக்கலாம். ஆனா இப்போ வந்து அப்படி சொல்ல முடியாது. இது வந்து முழுக்க முழுக்க VCK தான் செயல்பட்டு ஒரு தவறான வாதங்களின் மூலமாக பிரச்சனையை எழுப்பி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. அதனால்தான் திமுக இதுக்கு எதிர்வினை ஆற்றுகிறது அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது.
ஆனா இது திரும்ப திரும்ப வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, திருமா அவர்களுக்கு தெரியாமல் ஒரு கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் இவ்வளவு துணிச்சலாக பேசிவிட முடியுமா கருத்துக்களை? கூட்டணி அறம் அப்படிங்கிறது இருக்கு, அதை குறிப்பிட்டார் ஆ ராசா அவர்கள். அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு தடாலடியா இருந்தது அவருடைய பேட்டி, அந்த பேச்சு அப்படிங்கிறது. அந்த இடத்துலயும் எப்படி சார் நம்ம புரிந்துக்கிறது?
நான் தனிப்பட்ட முறையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இன்று வரை Thirumavalavan அவர்களுடைய அரசியல் நடவடிக்கைகளை மிகவும் நெருக்கமாக ஊன்றி கவனித்து வருகிறேன். அவர் இதுவரைக்கும் இந்த மாதிரியான எந்த நடவடிக்கையிலையும் எந்த கட்சியினோடு இருக்கக்கூடிய கூட்டணி உறவையும் எந்த கட்சியினுடைய தலைவர்களோடு இருக்கக்கூடிய தனிப்பட்ட உறவையும் சேதப்படுத்தும் விதமாக கட்சியில யாரும் பேசுவதற்கு இதுவரை அவர் அனுமதித்ததே இல்லை. அந்த கட்சியில இருக்கக்கூடிய மற்ற தோழர்களும் அப்படி நடந்து கொண்டதும் இல்லை. ஆனா முதல் முறையாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து ஒரு குரல் தன்னோடு கூட்டணி கட்சியில தலைமை கூட்டணி கூட்டணிக்கு தலைமை வகிக்கின்ற ஒரு கட்சியை தேவையில்லாமல் சீண்டுகிற விதமாக, அதுதான் அதுல ரொம்ப கவலை தரக்கூடிய இடமாக இருக்குது. தேவையில்லாமல் சீண்டுகிற விதமாக ஒரு கட்சியினுடைய நிர்வாகி, விசிகவினுடைய நிர்வாகி இதுவரை பேசியதே இல்லை. அவங்க கட்சிக்குள்ள அவர்களுடைய நிர்வாக குழுல, அவங்களுடைய தலைமை குழுல, அவர்கள் நடத்துகின்ற விவாதங்கள்ல அவர் Thirumavalavan அவர்களிடம் கருத்து கேட்கும் போது நிர்வாகிகள் என்ன வேண்டுமானாலும் பேசியிருக்கலாம். ஆனா அது கட்சியினுடைய உட்கட்சி விவகாரம். ஆனா வெளியில் வந்து இது போன்ற கருத்துக்களை சொல்வது அப்படிங்கிறது கண்டிப்பாக கூட்டணிக்குள்ள சுமூகமான உறவு இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட பேசுற மாதிரி தான் தெரியுது. குழப்பம் உருவாக்க வேண்டும் என்று பேசுவதாகத்தான் தெரியுது. அவர் சொன்ன தகவல்களும் கூட சரியான தகவல்களாக இருக்கும்னு என்னால ஏற்க முடியல. அது தேவையில்லாம முடிந்து முதலமைச்சரை Thirumavalavan சந்தித்த பிறகு அந்த சர்ச்சைகள் சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கும்போது மீண்டும் தேவையில்லாத சர்ச்சைகளை விடுதலை சிறுத்தைகள் கிளப்புகிறது என்ற உணர்வு தான் இன்றைக்கு தமிழ்நாட்டுல பரவலாக இருக்குது. அது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு நல்லதல்ல அப்படிங்கிறத கட்சியினர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன்.
சார், நான் ஓப்பனா கேட்கிறேன். இது வந்து ஆதவ் அர்ஜுனாவை பேசவிட்டு ஆழம் பார்க்கிறார் திருமா அவர்கள் அப்படின்னு பொது வெளியில கருத்து வருது. அந்த கருத்து ஏற்புடையதானத நம்ம பார்க்கலாமா?
அதுக்குதான் நான் சொல்றேன், கடந்த கால நடைமுறை வந்து Thirumavalavan அது போன்று நடந்து கொண்டதே இல்லை. அதனால அவர் வந்து ஆழம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி எதே கருத்து தெரிவிக்கணும்னா அவர் நேரடியாக கூட்டணியில் இருக்கக்கூடிய பிற கட்சிகளிடம் அவரால் பேச முடியும். நேரடியாக அவர் அதை பேசி அதற்கான தீர்வை கண்டுகொள்வார். இன்னொருத்தரை வச்சு பேச சொல்லி ஆழம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருக்கும்போது இதை Thirumavalavan ஆழம் பார்ப்பதற்காக அவரை தூண்டி விட்டார் அப்படின்னு நான் நினைக்கல. அப்படி சந்தேகத்தின் பலனை வந்து Thirumavalavan உக்கே கொடுத்துதான் இந்த பிரச்சனையை அணுக விரும்புகிறேன். அவர் பேசியது, Aadhav arjuna துணை பொதுச் செயலாளர் VCK அவர் பேசியது, அவருடைய நேர்காணல்ல சொல்லி சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள் திமுகவை சீண்டும் விதமான கருத்துக்கள்ங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா அதை வந்து Thirumavalavan தூண்டி இருப்பார், அவர் தான் ஆழம் பார்க்கிறார் என்ற கருத்தை நான் ஏற்கவில்லை.
சரி சார், இப்போ VCK பொதுச் செயலாளர் திரு ரவிக்குமார் எம்பி அவர்கள் அதற்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நாங்க வெற்றி பெற்றிருக்கோம், நான்கு எம்எல்ஏ ரெண்டு எம்பி சீட்டு வாங்கியிருக்கோம் அப்படின்னா திமுகவுடைய கூட்டணி அப்படிங்கிறது ஒரு கொள்கை கூட்டணி அப்படிங்கிறது தான் அப்படிங்கிறத அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். ஆனா இந்த பதிலிலேயே திருப்தி அடைந்து விடுமா திமுக?
இல்ல, அது ரொம்ப காலமாக எல்லாருமே பேசிட்டு இருக்கிறாங்க. நான் நான் என்ன மாதிரி பத்திரிகையாளர்கள் கூட பல இடங்கள்ல பேசிட்டு இருக்கிறோம். அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு மக்கள் நல கூட்டணி என்ற பரிசோதனை முயற்சி தோற்றதற்கு பிறகு விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட அந்த மக்கள் நல கூட்டணியில இருந்த நான்கு கட்சிகளுக்கும் கிடைத்த எம்பிக்களுடைய எண்ணிக்கை எட்டு. மக்கள் நல கூட்டணியாக நின்று சட்டப்பேரவை தேர்தலில் நான்கு கட்சிகளும் போட்டியிடும் போது அவங்களுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட கிடைக்கல. ஆனா அது முடிந்த உடனேயே திமுக கூட்டணிக்குள்ள வந்ததற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த கட்சிகளுக்கு கிடைத்த, அதாவது அந்த மக்கள் நல கூட்டணிங்கிற பிராக்கெட்டுக்குள்ளேயே வச்சிருந்தா அந்த நான்கு கட்சிகளுக்கும் கிடைத்த இடங்கள் வந்து எட்டு இடங்கள், ஏழு மக்களவை இடங்களும் ஒரு மாநிலங்களவை இடமும், எட்டு இடங்கள் அந்த கட்சிகளுக்கு ஆளுக்கு ரெண்டு சீட்டு கிடைச்சது, ரெண்டு எம்பி கிடைச்சது. சட்டப்பேரவை தேர்தல்லையும் எட்டு சீட்டு கிடைச்சது. அதுக்கப்புறம் வந்த மக்களவை தேர்தல்லையும் ஏழு பிளஸ் ஒன்னு, அந்த பிளஸ் ஒன்னு இருக்கதான் செய்யுது. ஏழு மக்களவை தொகுதியும் வைகோவுக்கான பதவி காலம் முடிந்ததற்கு பிறகு மீண்டும் வைகோவா வைகோ வைகோவே அங்கு நிறுத்தப்படுவார்ங்கிறதும் தெளிவாக தெரியுது. ஆக இப்பவும் அந்த எட்டு இடங்கள் அப்படியே இருக்கு. இதுதான் மக்கள் நல கூட்டணி பரிசோதனை முயற்சியிலிருந்து அந்த நான்கு கட்சிகளும் பெற்றுக்கொண்ட படிப்பினை. அந்த படிப்பினையின் அடிப்படையில தான் இவ்வளவு நாள் பேசிக் கொண்டிருந்தார்கள். தொண்ணூத்தி ஒன்பதிலிருந்து நான் பார்த்து வருகிறேன் Thirumavalavan ஐன்னு சொல்றேனே, அந்த Thirumavalavan வந்து ஒரு காலத்திலேயும் மற்றவர்களை சீண்டும் விதமாக, மற்றவர்களை குத்தி கிழிக்கும் விதமாக பேசவே மாட்டாரு. ஆனா இந்த இதுக்குள்ள அந்த மாதிரி செய்திகள் எல்லாம் வருது. ஆனா அவர் என்ன பேசியிருக்காரு, நாலு ஆண்டுகளுக்கு முன்னால சினிமாவிலிருந்து வந்தவர்களுக்கு முதலமைச்சர் பதவி என்றால் அல்லது துணை முதலமைச்சர் பதவி என்றால் எங்கள் தலைவருக்கு ஏன் கொடுக்க கூடாது அப்படின்னு பேசுறாரு. Thirumavalavan உக்கு துணை முதல்வர் பதவியோ முதலமைச்சர் பதவியோ வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் ஆசைப்படுவதிலும் அதற்கான முழக்கத்தை முன்வைப்பதிலும் யாருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதை ஒப்பிடுவதற்கு யாரை எதற்காக பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப அடிப்படையான கேள்வி. அது தேவையில்லாம திமுகவை சீண்டி பார்க்கின்ற ஒரு விஷயமாகத்தான் நான் நினைக்கிறேன். நான் மட்டும் இல்லை, பரவலாக அந்த நிகழ்வை பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் அந்த உணர்வு தான் வரும். அப்போ உங்க இன்டென்ஷன், நீங்க பேசுவது கொள்கைகளுக்காக, கோட்பாட்டுக்காக, மதுவிலக்குக்காக, போதை ஒழிப்புக்காக, அதிகாரத்தில் பங்கு என்ற கோட்பாட்டுக்காக என்பதை தாண்டி தனிப்பட்ட பகை உணர்வு ஏதோ அதுல வெளிப்படும் விதமாக தெரியுது. தனிப்பட்ட ஆற்றாமை, தனிப்பட்ட விரக்தி ஏதோ ஒன்று அதுல வெளிப்படும் விதமாக தெரியுது. அது நிச்சயமாக திமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்களால எளிதாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இடம். அவர்கள் எளிதாக கடந்து போகவும் மாட்டார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, அந்த சென்சிட்டிவ் விஷயத்த Aadhav arjuna தொட்டதுனாலதான் திமுக தரப்புல இருந்து ஆ ராசா அவர்களுடைய எதிர்வினை அப்படிங்கிறத கூட நம்ம புரிஞ்சுக்கலாமா? ஏன்னா வட தமிழ் வட மாவட்டங்கள்ல VCK இல்லாம வெற்றி பெற முடியும், இதெல்லாம் வந்து அவங்க கேடர்ல இருந்து பேசுற விஷயங்கள் தான். இத வந்து பெரிதாக எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா இந்த விஷயம் இவங்களை உதயநிதி அவர்களே குறிவைத்து பேசின மாதிரியான இந்த விஷயங்கள் சொல்றாரு இல்லையா? நாற்பது ஆண்டு கால அனுபவம் எங்களுடைய தலைவருக்கு இருக்கு, நாங்க வரக்கூடாதா அப்படிங்கிறது ரெண்டு இடத்துல அதை வந்து கோடிட்டு காட்டுறாரு. சோ இதுக்கு பதிலளிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருந்தது திமுக அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்ல இல்ல அதாவது நாற்பது ஆண்டு கால அனுபவம் பெற்றவர் எங்கள் தலைவர், அவர் வந்து அதிகாரத்தில் இருக்கக்கூடாதான்னு கேட்கிற கேள்விக்கு கண்டிப்பாக திமுக பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. ஆனால் அதுல வேறு யாரையாவது தாக்கி பேசியிருந்தால் அதற்கு வந்து பதில் கேள்வி எழுப்பக்கூடியதும், கூட்டணிக்குள்ள இருந்து கொண்டே இது போன்ற பேச்சுக்களை எப்படி அனுமதிக்கிறீர்கள் என்று Thirumavalavan இடம் ஒரு முறையீடுமாக திமுக கண்டிப்பாக செய்யும். அது வந்து தவிர்க்க இயலாதது. அதை வந்து கட்சியில இருக்கக்கூடியவர்களை எதை எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது, நீங்க முன்வைக்கக்கூடிய கொள்கைகளை பேசுவதாக இருந்தாலும் அதை எந்த விதத்தில் வெளிப்படுத்த வேண்டும் என்பது குறித்து Thirumavalavan தங்களுடைய கட்சியினருக்கு உரிய பாடத்தை எடுக்க வேண்டும். அவர் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு அவருடைய ஒவ்வொரு கூட்டத்திலும், ஒவ்வொரு ஆர்ப்பாட்டங்களிலும், ஒவ்வொரு கூட்டத்திலும் அவர் வந்து தொண்டர்களுக்கு, தோழர்களுக்கு மிகப்பெரிய அரசியல் வகுப்புகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அவருடைய முயற்சி வந்து மிகவும் பாராட்டுக்குரியது அப்படிங்கிறதுல எல்லாம் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சமீப காலமாக விடுதலை சிறுத்தைகளுக்குள்ளிருந்து வரக்கூடிய குரல்கள் அபஸ்வரங்களாக, சுருதி பேகதமாக ஒலிக்கின்றன என்பதையும் அவர் கருத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாறு நிலைக்கு கட்சியை அழைத்து சென்று விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். அல்லது ரெண்டாயிரத்தி ஆறு இடத்துக்கு கூட மீண்டும் அழைத்து சென்று விடக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இவங்க எந்த நோக்கத்திற்காக ரெண்டாயிரத்தி பதினெட்டுல திமுக கூட்டணியில் இணை இணைந்தார்களோ அந்த நோக்கம் இன்னும் முழுமையாக நிறைவடையவில்லை. அப்போ வெளியில் அதுக்குள்ள இவர் இங்கிருந்து வெளியில போறதுக்கு முயற்சி செய்தார் என்றால் அது வந்து ஒரு ஃபெயில்டு மிஷன். Thirumavalavan எடுத்த நடவடிக்கைகள் உரிய பலன் தரவில்லை என்ற அளவுல தான் பார்க்க முடியும். தமிழ்நாட்டு அளவுல நாற்பது இடங்களிலும் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்பது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாக இருந்தாலும், ஒன்றிய அரசின் அதிகாரத்தில் இருந்து பாரதிய ஜனதா கட்சியை அகற்றுவதற்கான போராட்டத்தில் திமுக கூட்டணி இன்னும் வெற்றி பெறவில்லை, முழுமையாக வெற்றி பெறவில்லை, பாதி அளவுக்கு தான் வந்திருக்குது அப்படிங்கிறதையும் அவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
இல்ல, கொள்கை ரீதியாக நீங்க சொல்ற மாதிரி பாஜகவை அகற்றணும் அப்படிங்கிறதுக்காக சேர்ந்த ஒரு கூட்டணியாக நம்ம தமிழ்நாட்டுல இதை பாக்குறோம். ஆனா அதே சமயம் கட்சி ரீதியாக அவங்களுடைய அடுத்த கட்டத்துக்கு நகர்தல் அப்படிங்கிறதையும் அவங்க யோசிப்பாங்கல்ல VCK தரப்புல இருந்து. நீங்க சொல்ற மாதிரி மக்கள் நல கூட்டணிக்கு திரும்பி விடக்கூடாது, பிரியக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட இன்னைக்கு அவங்க ஒரு மாநில கட்சி அங்கீகாரம் பெற்றாங்க. இது வந்து திமுகவுடன் கூட்டணி இருந்ததுனாலதான் கிடைச்சது அப்படின்னு நம்ம சொல்றோம். எல்லா கூட்டணினா இங்க இருந்து இங்க ஓட் ஷேர் இருக்கும், இங்க இருந்து இங்க ஓட் ஷேர் இருக்கும், எல்லாருக்கும் அதுல வந்து பங்கு இருக்கும். அப்ப அவங்க அடுத்த கட்டத்துக்கு நாங்க நகரணும் அப்படின்னு அவங்க தனிப்பட்ட முறையில அவங்களுடைய கேடர் நினைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குல்ல. அதுக்கான இடம் இல்லாதப்பதான் இந்த குரல்கள்லாம் தொடர்ந்து ஒழிச்சுக்கிட்டே இருக்கா. ஒரு கொடிக்கம்பம் பிரச்சனையிலேருந்து தனக்கு அதிகாரம் இல்ல, தங்களுக்கு பிரச்சனை தொடர்ந்துகிட்டே இருக்கு, அப்ப எதுக்கு நம்ம இதுல இருக்கிறோங்கிற ஒரு விரக்தியோட உச்சகட்டமா அவங்கள்ட்ட இருந்து வரக்கூடிய குரல்கள் அதெல்லாம்.
கொடிக்கம்பம் விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு சில பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் விடுதலை சிறுத்தைகளுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை அப்படிங்கிறதுக்காக அதை பற்றி எல்லாம் வெளியில் முழக்கங்களை எழுப்புகிறோம் அப்படின்னு அவர்கள் தொடங்கினாங்கன்னா, ஏன் அது நடக்கல அப்படிங்கிற விளக்கங்களை திமுகவும் சொல்லி வெளியில பேசலாமா? அவங்களுடைய கட்சியினுடைய வாக்குகளை காப்பாற்றிக் கொள்வதற்காக, அவர்களுடைய கட்சியினுடைய வாக்குகளை அதிகரித்துக் கொள்வதற்காக, கூட்டணிக்குள்ள தன்னுடைய தலைமையை தொடர்ந்து நிறுவிக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்துல அவங்க பேசலாமா? அவங்க கட்சி தொண்டர்கள் பேசலாமா? அவங்க இப்படி ரெண்டு பேரும் பேசினால் பேசியதனுடைய விளைவு என்ன? எதிரிகளுக்கு நீங்கள் ஆயுதங்களை வழங்கி கொண்டிருக்கிறீர்கள்ங்கிறது தவிர நீங்க குறிப்பாக மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்ங்கிற செய்தி போகுமா? அப்போ கூட்டணிக்குள்ள எப்படி செயல்பட வேண்டும் என்பது குறித்து உங்களுக்கு இதுவரைக்கும் பார்வையே இல்லையா? கடந்த இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னால் வரை இது போன்று எழக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் இப்படித்தான் வெளியில பேசி வெளிப்படுத்தி கொண்டிருந்தீர்களா? இப்போ என்ன நடந்துருச்சு? இப்ப என்ன நடந்துருச்சு இப்படி மாறி மாற்றி பேசுவதற்கு? யாருடைய குரல் கட்சிக்குள்ள இதற்கு பெரும்பான்மை இருக்கா? அது கட்சியினுடைய பிரச்சனை, அதை நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை, அது அவங்களுடைய கட்சியினுடைய பிரச்சனை. ஆனா இந்த குரல்கள் வந்து இந்த குரல்களுக்கு மாற்றான குரல்களும் கட்சிக்குள்ளேயே இருந்து கட்சிக்குள்ளே இருந்து வருகிறதுங்கிறத Thirumavalavan கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது சரிதானே? அதுல அவர் வந்து எந்த நிலையை எடுக்க போகிறார் அப்படிங்கிறத இப்ப ஆராசா கேட்டுக்கொண்டதற்கு ஏற்றபடி அவர் வந்து குழப்பம் உருவாக்கும் நிர்வாகிகள் மேல நிர்வாகி மேல நடவடிக்கை எடுக்க போகிறாரா இல்ல என்ன செய்ய போகிறார் என்பதை இப்போது தமிழ்நாடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும்.
இல்ல என்ன எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு சார் உங்களுடைய பார்வையில? இந்த சலசலப்ப முடிச்சு வைக்கணும், நீங்க சொல்ற மாதிரி ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு தனிப்பட்ட பகை கூட இருக்கலாமா அப்படிங்கிற சந்தேகத்தையும் கிளப்புது. அப்படி பார்க்கும்போது திருமா அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு என்னதாக இருக்கும் இந்த கூட்டணியை நிலைக்க வைக்கிறதுக்கு?
விடுதலை சிறுத்தைகள் வளர வேண்டும் என்ற ஆர்வ மிகுதியால அவர் சில விஷயங்களை பேசிட்டாரு. அது தேவையில்லாமல் திமுகவில் பலருடைய மனதையும் புண்படுத்தி இருக்குது. இனிமேல் அவர் அப்படி பேச மாட்டார், அவர் பேசியதற்காக நான் வருந்துகிறேன் அப்படின்னு கூட Thirumavalavan சொல்லலாம். அல்லது அவர் என்னுடைய கருத்து வந்து மிஸ்ரெப்ரசன்ட் ஆயிடுச்சு அப்படின்னு ஆதவன் ஆத ஆதவ் கூட கருத்தை வெளியிடலாம். எப்படி வேண்டுமானாலும் அது நடக்கலாம். அது அந்த கட்சி விசிகாவும் திமுகவும் தான் அதை முடிவு செய்து கொள்ள வேண்டும். எந்த மாதிரியான செட்டில்மெண்ட்டை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், இருவரும் ஏற்றுக்கொள்வார்கள்ங்கிறத அவங்க தான் பேசி முடிவு பண்ணிக்கணும். இதற்கு இடையில குளிர் காய்வதற்கு அவங்க மற்றவர்களுக்கு இடம் கொடுக்கிறார்களா இல்லையா, அல்லது மற்றவர்கள் இடம் வந் மற்றவர்கள் உள்ளே வந்து குளிர் காய வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே இதை செய்கிறார்களா இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தான் தெளிவாக தெரியும்.
நிறைவாக ஒரு கேள்வி சார், இந்த கூட்டணி அப்படியே தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? அல்லது ஏன்னா இன்னும் காலம் இருக்கிறது நமக்கு, இருந்தாலும் இப்பவே வந்து இதை பற்றியான இந்த பிரச்சனைகள் பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது தொடர்ந்து. அதுலயும் குறிப்பா பார்த்தோம்னா அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு இந்த விஷயம் பத்திட்டு எரியறதுக்கு முன்னாடிதான் வந்து முதல் நாள் சொல்லியிருந்தாரு, ஆஹ் திமுக கூட்டணிக்குள் புகைச்சல் ஆரம்பிச்சு விட்டது, அது பற்றிக்கும் அப்படின்னாரு. அடுத்த நாளே இந்த மாதிரி விஷயம் வருது. அப்ப இது ஒன்னோட ஒண்ணு முடிச்சு போடக்கூடிய ஒரு விஷயமா இது இருக்குதா?
இல்ல, ரெண்டாயிரத்தி பதினாறு மக்கள் நல கூட்டணி காலத்துல கிடைத்த படிப்பினைகளை விடுதலை சிறுத்தைகள் மறந்துவிட மாட்டார்கள் அப்படின்னு நம்புறேன். வட மாவட்டங்கள்ல VCK இல்லாவிட்டால் திமுக வெற்றி பெறாது அப்படின்னு சொல்லும் கருத்தை நான் முற்றிலுமாக நிராகரிக்கிறேன். VCK, பாமக, திமுக மூன்றுமே ஒரே அணியில இருந்தும் ரெண்டாயிரத்தி பதினொன்றுல அந்த கூட்டணி வட மா வட மாவட்டங்கள்ல தோல்வியை தழுவியது அப்படிங்கிறது கண்ணு முன்னாடி தரவுகளாக இருக்குது. அதனால
அது ஒரே அணியில சார், ஒரே அணியில ரெண்டு பேரும் இருந்தாங்கன்னா பிரச்சனை.
ஒரே
அதே இது இந்த இடத்துல VCK இல்லாம திமுக VCK இல்லாம பாமக உள்ள வருதோ இல்ல VCK வெளியில போகுதுன்னா அதோட அரித்மெட்டிக் வேற மாதிரி தானே சார் இருக்கும்.
ஆஹ் VCK இல்லை என்றால் பாமக உள்ள வரணும்னு எதுவும் கட்டாயம் கிடையாது. வே அந்த மாதிரி ஒரு உத்திகளுக்குள்ள போக மாட்டாங்க. VCK முதல்ல வெளியில போகுதுங்கிறதையே நான் இன்னும் முழுமையாக ஏற்கல, முழுமையாக நம்பல. அவங்க வந்து அவங்களுடைய அரசியல் திட்டங்களை முன்னெடுத்து செல்வதற்காக சில முழக்கங்களை முன்வைக்கிறார்கள். அதுல ஓரிருவர் ஆர்வ மிகுதியில எக்ஸஸா போறாங்க. ஆனா அந்த கூட்டணி தொடர வேண்டும் என்றுதான் நான் விரும்புகிறேன். அந்த கூட்டணி தொடரும் என்று நம்பவும் செய்கிறேன். ஆஹ் வெண்ணெய் திரண்டு வரும்போது பானையை போட்டு உடைக்கிற வேலையை கண்டிப்பாக விடுதலை சிறுத்தைகள் செய்யாது அப்படின்னு நான் நம்புறேன். விடுதலை சிறுத்தைகள்ல இருக்கக்கூடிய பெரும்பாலான பிற நிர்வாகிகளும் இதே கருத்தில் தான் இருக்கிறார்கள் என்றும் நான் அறிகிறேன். அதனால அந்த கட்சி கூட்டணியை விட்டு வெளியில போகாது. விரல் விட்டு எண்ணக்கூடிய சில நபர்களுடைய விருப்பத்தை அந்த கட்சியினுடைய பெரும்பான்மை ஏற்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால அந்த கூட்டணியில குழப்பம் வரும், கூட்டணியில வந்து பிளவு வரும் அப்படின்னு நான் இன்னும் நம்பல. ஆனால் திரும்ப கூட்டணி தொடரும் போது களத்துல, தேர்தல் நேரத்துல களத்துல குழப்பத்தை உருவாக்கக்கூடியவர்களே வேட்பாளர்களாக வந்தார்கள் என்றால் களத்தில் வேலை செய்வதற்கு திமுக தொண்டர்களோ கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய பிற பிற கட்சிகளுடைய தொண்டர்களோ எவ்வளவு தூரம் தயாரா தயாராக இருப்பார்கள் அப்படிங்கிறத VCK கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஆஹ் அவ்வளவுதான். அதை தாண்டி அதை பற்றி பேசுவதற்கு எதுவும் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன்.
நன்றி சார். பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்ட அரசியல் நிகழ்வுகள் எப்படி இருக்க போகிறது என்று. உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி, வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Milky Mist.
இதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.